சுத்த போகிறோம். கணக்கு பண்ணி தான் வந்துக்குது. இது நான் பார்த்தா கோயிலாக கோர்ட்டா பஸ் ஸ்டாண்டோ? புது பஸ் ஸ்டாண்டு கட்டுறாங்க. இன்றைக்கி திருத்தணி போயிட்டுருக்குறோம். எதுக்கு? குழந்தைங்க மொட்டை அடிக்கிறதுக்காக. எல்லாம் கிளம்பி ஒரு இனோவாலையும் இன்னொரு என்ன என்ன கார் பேர், ஸ்விஃப்ட்டு ஸ்விஃப்ட் டிசைரு டிசைரில் நாங்கள்லாம் போயிட்டுருக்கோம். இனோவாவில் முன்னாடி அவங்க போயிட்டுருக்காங்க. குழந்தைங்க, அம்மா, அக்கா, ஒய்ஃப் எல்லாம் அதில் போகிறாங்க. நாங்கள் வீடியோ எடுக்க எடிட்டிங்லாம் பண்ணுறதுக்காக கொஞ்சம் ஃப்ரீயாக போகன்ட்டு இதில் போயிட்டுருக்குறோம். திருத்தணிக்கு இன்னொரு நாற்பது கிலோமீட்டர் தான் இருக்குது. நம்ம திருத்தணி போயிட்டு இன்றைக்கி மொட்டை அடிக்கிற ஃபங்க்ஷன், அப்படியே மொட்டை அடித்து காது குத்துறோம் குழந்தைக்கு. ஏழு மாதம் தான் ஆகுது. ஆனாலும் வந்து டைம் கொஞ்சம் நல்லா இருக்குது. அவனுக்கு நிறைய முடி வந்துருச்சு. முடி வந்ததுனால ஈரம் கொடுத்துருது குழந்தைக்கு, சளி பிடிச்சிருது, ஈரம் கொடுத்துருது. அதனால் ஏழாம் மாதமே எடுத்துடலான்ட்டு போயிட்டுருக்குறோம். பார்ப்போம் முருகர் எப்படி பண்ணுறாரு, என்ன பண்ணுறாரு இன்றைக்கி எல்லாத்தையும் பார்த்துட்டு அடுத்தடுத்து நம்ம அப்படியே கண்டினியூவாக டச்சில் இருப்போம். கணக்கு பண்ணி தான் வந்துக்குது. இது நான் பார்த்தா கோயிலாக கோர்ட்டா பஸ் ஸ்டாண்டோ? புது பஸ் ஸ்டாண்டு கட்டுறாங்க. அங்கே எல்லாம் குழந்தை குட்டியெல்லாம் இறங்குது அந்த வண்டியிலேருந்து. நம்ம இந்த வண்டியிலேருந்து இறங்கி போயிட்டு வேலு மெஸ்னு அங்கே தான் நல்லா இருக்கும்னு அந்த டிரைவர் அண்ணன் சொன்னார். ஸோ அவர் கூட போயிட்டு சாப்பிட்டு வரோம். இப்போ தான் வேலு மெஸ்ஸுக்கு போயிட்டுருக்குறோம். இங்கே தான் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னார். வாங்க எப்படி இருக்குன்னு போய் சாப்பிட்டு பார்ப்போம். இட்லி, வடை, பொங்கல், பூரி, நெய் தோசை, காரம் தோசை, மசால் பொடி தோசை, ஆனியன் தோசை, ஆனியன் ஊத்தப்பம், நைஸ் தோசை. சொன்ன மாதிரியே நல்லா தான் இருக்கும் பொழுது, இடமே இல்லை. திருத்தணி வந்துட்டோம். திருத்தணியில் வேலு மெஸ்ஸுக்கு வந்துருக்குறோம். இப்போ டிஃபன்லாம் சாப்பிட போகிறோம். எப்படி இருக்குன்னு சாப்பிட்டுட்டு சொல்கிறேன். பொங்கல் இருந்தால் கொடுங்க. இட்லி, வடை, பொங்கல் என்ன இருக்கோ எல்லாத்தையும் கொடுங்க. உனக்கு பொங்கல்பா? ம், பொங்கல் சட்னி சாம்பார்லாம் சட்னி சாம்பார்லாம் எல்லாமே சூப்பராக இருக்குது. பொங்கல் எல்லா இடத்துமே ஃபேவரட் எனக்கு பொங்கல் தான். இது சூப்பராக இருக்குது. ஒரு சில சைவ கடையிலெல்லாம் பெரும்பாலும் என்ன பிரச்சனை பார்த்தீங்கன்னா, ஒரு சில ஐட்டம் நல்லாயிருக்கும், ஒரு சில ஐட்டம் நல்லா இருக்காது. நல்லா இருக்காதுன்னா கவனித்து செய்ய முடியாது அத்தனை ஐட்டம் செய்கிறதுனால. ஆனால் இந்த கடையில் பாருங்கள், திருத்தணி வேலு மெஸ்ஸுன்ட்டு எனக்கு குழந்தைக்கு மொட்டை அடிக்க போயிட்டுருக்கோம்ல, டிரைவர் நல்ல எக்ஸ்பீரியன்ஸான டிரைவர் அண்ணன் கரெக்டாக கொண்டு வந்து நிறுத்தினார். இங்கே தான்ப்பா நல்லா இருக்கும்னு. அதே மாதிரி ஒரு ஐட்டம் கூட நல்லா இல்லைன்னு சொல்கிற மாதிரி இல்லை. வடகறி, ரெண்டு சட்னி, சாம்பார், டிஃபன் ஐட்டம் பார்த்தீங்கன்னா இட்லி, பொங்கல், பூரி எல்லாமே சாப்பிட்டுட்டோம். எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வச்சுக்கிட்டோம், சாப்பிட்டோம். அட்டகாசமாக இருக்குது. டிஃபன் பில்லும் பெருசாலாம் ஒன்றும் ஆகல. அறுநூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா பில்லு பத்து பேருக்கு. ஆவரேஜாக பார்த்தா கூட அறுபது ரூபா தான் ஒரு ஆளுக்கு. ஒரு மன நிறைவான டிஃபன் காலையிலே அமைஞ்சிருக்கு. இனி நாளும் மன நிறைவாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். வாங்க, கோயிலுக்கு மலை ஏற போகிறோம். ஆனால் இது ஒரு சின்ன மலை தான்ல. திருத்தணிகை வழித்துணை விநாயகர் சாமி கும்பிட்டு அப்படியே மெதுவாக ஏற ஆரம்பிக்கிறான். அஞ்சு நிமிஷத்தில் இன்னும் கோயிலை போய் ரீச் பண்ணிடுவோம். இங்கேருந்தே தெரியுது பாரு கோயில். ஆனால் சூரசம்ஹாரமே நடக்காத ஒரு முருகர் கோயில் இங்கே தான். ஏன்னா சூரசம்ஹாரத்தை முடிச்சுட்டு தான் முருகர் இங்கே வந்து சாந்தமாக இருக்கிறார். அதனால் எந்த வருஷமும் இங்கே சூரசம்ஹாரம் நடக்காது அப்படின்னு ஒரு தகவலை இங்கே நாங்கள் பதிவு பண்ணுறோம். அவங்க அழுவு பாரியா, இன்னும் கொஞ்ச நேரத்தில் இந்த அழகான கூந்தலை வலிச்சு எடுத்துருவாங்களேடா. அங்கே பார், உன்னை எல்லாம் பார்க்குறாங்க பார். தாங்க இங்கே பாரு. அதை தவிர மீதி எல்லா இடத்தையும் பார்க்குறான். வயிற்றுல இருக்கும்போதே ஊர் ஊராக சுற்றி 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 இப்பயும் அவன் சுற்றினே இருக்கணுங்கிறான். வீட்டில் இருந்தால் அழுகுறான், வெளியே வந்தால் ஜாலியாக இருக்கிறான். கார் எவ்வளோ லாங்கு கூப்பிட்டு போனாலும் அழுவ மாட்டேங்கிறான், ஜாலியாக சந்தோஷமாக வரான். ஆனால் வீட்டில் ஒரு பத்து நிமிஷம் வச்சுருந்தாலும் வீர் வீர்னு கத்துறான். தூங்க வைக்கிறதுக்கே பார்த்தா பண்ணுறோம். பைக்கில் உட்கார வச்சு ஒரு ரவுண்டு கூட்டின்னு போனால் தூங்க வச்சு கூட்டின்னு வந்து வீட்டில் போட்டுருவோம். அந்த அளவுக்கு வேர்ல்டை எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்காகவே இந்த குகேஷ் பிறந்திருக்கிறார். ஆ, என்ட்ரி டிக்கெட் எடுக்கிறாங்க. எவ்வளோப்பா? அறுபது ரூபா என்ட்ரி டிக்கெட்டு திருத்தணிக்கு. ஆ, அழகாக நீட்டாக ரெடி பண்ணியிருக்காங்க, பரவாயில்ல. இப்போ இங்கே யாராச்சும் திருத்தணிக்கு மொட்டை அடிக்க வந்தீங்கன்னா நேராக கோயிலுக்குள்ளே போகக்கூடாது. இங்கே வெளியவே ஒரு காம்பவுண்ட் இருக்குது. அங்கே போய் மொட்டையை அடிச்சுட்டு குழந்தைய குளிக்க வச்சு ரெடி பண்ணிவிட்டு இங்கேருந்து கூப்பிட்டு போய் கோயிலில் காதை குத்திக்கலாம். அப்பாடி அப்பா, முருகா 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 முருகா. கோகோ வா, உன் முடியை எடுத்துருவோம். போலாமா மொட்டை அடிக்கிறதுக்கு? கோ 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 கோ. குழந்தை மொட்டை அடினா குழந்தை தான் வேணாம். ஓ, அழகாக பார்த்துனுக்குறான். நல்ல குழந்தையா இருக்கான், அழுவாமல் அடிச்சுக்கிறான்.
ஆ போதும். சரி சரி சரி. ஆமாம்.
ஏ குக்கு.
இல்லை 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 தெரியல கேட்குறேன். அது ரெட்டையாக இருக்கக்கூடாதுல்ல. நான் நினைக்கவே இல்லை அழுவாமல் அடிச்சுக்குவான்னு. சுத்தமாக அழுவலை, அழகாக அடிச்சுக்கிட்டான். Very good bye. இங்கே பார் தங்கம், குண்டு குண்டு எங்கெங்கேயோ வேடிக்கை பார்க்குறான் குழந்தை. நம்ம கீழே திருத்தணி கோயில் எல்லாமே பார்த்துருப்பீங்க. அந்த மெயின் என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா பெரிய ஆர்ச் இருக்கும். ஆர்ச்லேருந்து ஏறினீங்கன்னா டைரெக்டாக ஒரு ஒரு கிலோமீட்டர் ஒன்றரை கிலோமீட்டர் உள்ளே வந்துட்டோம்னாவே கார் பார்க்கிங் வந்துடுது. கார் பார்க்கிங்லேயே பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய அளவில் இலவச தலைமுடி சீட்டு வழங்கும் இடம் இந்த இடம் தான். இங்கே வந்துட்டு நம்ம ஃப்ரீ டிக்கெட்ஸ் தராங்க. அந்த ஃப்ரீ டிக்கெட்ஸ் வாங்கிக்கிட்டு குழந்தைக்கோ பெரியவங்களோ யாராக இருந்தாலும் ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு டிக்கெட் தராங்க. டிக்கெட்டை வாங்கிட்டு மறுபடியும் வந்து நம்ம மொட்டை அடிச்சுட்டு மொட்டையோட ஒரு டிக்கெட் எடுக்கிறாங்க. எடுத்துகிட்டு நம்மளை அனுப்பி விட்டுறாங்க. ஒரு சில இடத்துலலாம் கோயிலெல்லாம் போனால் தொந்தரவு இருக்கும். இவ்வளோ காசு கொடு அவ்வளோ காசு கொடுன்னு கேட்பாங்க. அப்படிலாம் எதுவும் இல்லை, ஃப்ரீயாகவே நமக்கு நல்லா சர்வீஸ் பண்ணுறாங்க. நம்மளா விருப்பப்பட்டு எதாவது கொடுக்குறதா இருந்தால் கொடுக்கலாம், அது நம்மளுடைய விருப்பம் தான். குழந்தைக்கு வந்து மொட்டை அடித்தாங்க பாருங்க, ரொம்ப பயந்தேன் நான் வரும்போது, எப்படியும் அழுவான் கத்துவான். இதெல்லாம் அடித்தேன் பாருங்க மொட்டை திருப்பதியில் கொண்டு போய் திருப்பதியே ஒன்றாக்கிட்டு இருந்த புள்ள கத்தி கத்தி கத்தி. ஆனால் குகேஷ் பரவாயில்ல, குட் பாயாக இருக்கிறான். இது வரைக்கும் அழுவலை. காது குத்தும் போது என்ன நடக்குமோ தெரில. அதுக்கும் ஒரு ஆயின்மெண்ட் வாங்கி வச்சுருக்குறோம் வலிக்காததுக்கு. பாப்போம் அது ஒர்க் அவுட் ஆகுதாங்கிறது. இப்போ மொட்டை அடிக்கிற இடத்து உள்ளே வந்து பாத்ரூம்லாம் இருக்குது. அங்கேயே குழந்தைய குளிக்க வச்சுட்டு கீழே கூட்டின்னு வந்தோம்னா அக்காங்கெல்லாம் வந்து பொட்டு வைக்கிறதுக்கு சந்தனம் வைக்கிறதுக்குலாம் ரெடியாக இருக்காங்க. நல்லா அழகாக வச்சு விட்டாங்க. முகமே மாறிடுச்சு குழந்தைக்கு முடி வெட்டணுன்னு. முருகர் மாதிரி ஆகிட்டான். இப்போ குகேஷுக்கு காது குத்த போகிறோம். இதான் மச்சான் தாய் மாமா மடியில் உட்கார வச்சு குத்துறாங்க. அழுவாமல் இருக்கணும் பார்ப்போம். ஆ இந்த இதாக குத்த போகிறோம். தாய் மாமா செயின் போட்டுக்கிறாரு. இந்த பக்கம் வாப்பா. கடுமையான செயினாக இருக்கா? கடுமையான செயினாக இருக்கா?
ஃப்ரீயா உக்காரு நீ. ஆ, அப்படி உக்காரு நீ. ம், சரி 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 சரி.
ஏ கொக்கோ தாங்க புள்ள, ஏ பட்டு, ஏ செல்லானி. அவன் முகத்தையே மறைக்குது, அவ்வளோ பேர் மேலேயே போட்டுக்கிறீங்க. தாங்க புள்ள. பாட்டிலில் பால் இல்லைல்ல, பாட்டில் போட்டு எடுத்துகிட்டு வந்தியா? அதில் ஊற்றி கொடு. என்ன நான் நான் வச்சுக்கிறேன். ஆமா.
உக்காந்துக்க.
பால் வேணும்னா இங்க குழந்தைங்களுக்கே கொடுக்குறாங்கண்ணா, பால் வாங்கிக்கோங்க. இங்க ஆஃபீஸ்க்கு அந்த பக்கம் போனாக்கா குழந்தைங்களுக்கே கொடுக்குறாங்க.
ம் ம் தாய் இவனுக்கு நீங்கள் தான் குத்துனீங்க. ஒரு என்ன ஆறு வருஷம் இருக்கும். ஆமாம்.
ரெண்டு கை பிடிச்சிக்காங்க, அந்த ரெண்டு கை கெட்டியே பிடிச்சிக்க. ஆனா நீங்க தலை பிடிச்சிக்கணும்.
ஆ ம் எப்படிடா
சரிடி சரிடி பாட்டு, சரி சரிடி சரி. நீங்க எங்க இப்படி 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 வாடா, இப்படி வாடா நீ.
எப்படி வா, எப்படி வா, இந்த பக்கம் வா.
இப்ப கை தட்டு, இப்படி வந்து கை தட்டு. ஆமா.
நீ தட்டாத, அவன் அந்த பக்கம் திரும்புறான் பாரு.
ஓ நன்னா லாலி.
அவள் அவள் தாண்டி, அவள் தாண்டி, அவள் தாண்டி, அவள் தாண்டி பட்டு, அவள் தாண்டி பட்டு.
ஆயின்மெண்ட்டு வேலை செய்யல பாப்பா.
அதுனா பேருக்கு தானே ஆயில் மட்டும் அது வேலை செய்யாது.
ஓண்டம்மா. ஓய்
ஆ.
தங்க பாப்பாடி. சரி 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 சரி.
சரிடா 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 சரிடா.
ஓனப்பா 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 ஓனப்பா.
தங்க குட்டி, தங்க குட்டி, தங்க குட்டி.
சரிண்ணா சரிண்ணா.
ஓ
ஆச்சுப்பா.
ஆச்சுடா ஆச்சு
ஓய்.
ஆச்சுடா ஆச்சுடா.
கொஞ்சம் தண்ணி கொடுத்து பால் அங்கே கொடுத்து சமாதானம் பண்ணிக்கோங்க.
காது குத்து
சரி சரி சரி.
ஆ அவ்வளோதான்டா.
அது நொப்பி தான் எடுத்துட்டு வந்துட்டான். இந்த அதான் தங்க பிள்ளை எத்தனை.
ஃபர்ஸ்ட் மாலை கட்டிடுங்கண்ணா கொஞ்சம்.
ஆ
விடுங்க மாமா.
ம் தூக்க
தங்க குட்டி.
சரி சரி சரி.
வந்து காது குத்தணும். குத்துறதுக்கு முன்னாடியே ஆயின்மெண்ட் ஒன்று வாங்கிட்டு வந்திருந்தோம். அது குத்துனா ரொம்ப வலிக்காது குழந்தைக்கு அப்படின்னு. அந்த ஆயின்மெண்ட் வந்து போட்டோம். ஆனாலும் குத்தும்போது அழுதா அழுகதான் செய்தான். இப்போ ஒரு பத்து நிமிஷம் கால் மணி நேரம் இருக்கும். இப்போ ஓரளவுக்கு சமாதானம் ஆகிட்டான். அந்த ஆயின்மெண்ட் வேலை செய்தா இல்லைன்னு தெரில, இல்லை இவனே ஸ்ட்ராங்காக அதை எதிர்கொண்டானான்னு தெரில. கொக்கு வலிக்குதாடி? சந்தனம்லாம் பூசி இப்போ காதும் குத்தியாச்சு. காது குத்திட்டு நம்ம அடுத்து கோயில் உள்ளே போக போகிறோம். கண்டிப்பாக கோயில் உள்ள வீடியோ எடுக்கலாம் அனுமதி கொடு இருக்காது, நம்மளாம் எடுக்கவும் போகிறதில்ல. ஸோ என்ன பண்ண போகிறோம், இப்போ கோயில் உள்ளே போகிறோம். கோயில் உள்ளே போயிட்டு வந்து நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம திருத்தணி கோயிலுக்குள்ளே போயிட்டே இருக்கிறோம். நூறுரூபா டிக்கெட் வாங்கிட்டு வந்துட்டோம். ஒரு ஒன்பது பேர் வந்துட்டு இருக்கிறோம். ஒன்பது பேரும் போயிட்டு உள்ளே போய் பார்க்கலாம். அவள் பார்த்தோன்னே நான் பயந்துட்டேன், கீழே விழுந்துட போகிறேன். நான் ஒருத்தருக்கு நூறுரூவா. நான் ஜென்ரலாக வந்தால் ஃப்ரீ தரிசனத்துல தான் போவேன். இப்போ கை குழந்தைய தூக்கிட்டு வந்ததுனால ரொம்ப நேரம் நின்னா அவன் ஏற்கனவே காது ஊற்றி அழுதுட்டு இருக்கிறான். இது வேறு அழுவ போகிறான். உங்கள் கஞ்சத்தனத்தெல்லாம் இதில் காட்டாத, டிக்கெட்டை வாங்குன்னு எங்கள் அக்கா சொல்லிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு டிக்கெட் வாங்கிட்டேன். திருத்தணி கோயிலை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா ரெண்டு வழி இருக்குது நமக்கு. கீழேருந்து நடந்தேவும் வரலாம். நான் சின்ன குழந்தையா இருக்கும்போதெல்லாம் நடந்து மட்டும்தான் வர முடியும், காரில் வராது. இப்போ இப்போ தான் காரில் வர ஆரம்பிச்சிருச்சு. நடந்து வர அளவு போட்டுதான் காரில் வரும். ஆனால் இப்போ தான் ஒருத்தவங்களை பார்த்தேன், முட்டி போட்டுக்கிட்டே இவ்வளோ தூரம் ஏறி வந்தாக்கா ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு.